ஸோ நான் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் வந்து cloud account creation. So ஒரு க்ளவுடில் அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணும்போது எங்களுக்கு முக்கியமாக மூன்று விஷயம் தேவைப்படும். ஒன்று வந்து இமெயில், ரெண்டாவது ஃபோன் நம்பர், மூன்றாவது வந்து கிரெடிட் கார்டு. இந்த மூன்றும் கட்டாயம் ஒரு க்ளவுட் அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ண தேவைப்படும், அது எந்த க்ளவுட் ப்ரொவைடராக இருந்தாலும். ஸோ இமெயிலை பற்றி கதைக்கும் போது க்ளவுட் ப்ரொவைடர் அடிப்படையில் அந்த இமெயிலுடைய ரிக்குவயர்மெண்ட் வந்து மாறுபடும். அதாவது இப்போ நாங்கள் கூகுள் க்ளவுட் இருக்குன்னு சொல்லுவோமே, கூகுள் க்ளவுடில் ஒரு அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணும்போது அந்த இமெயில் வந்து கட்டாயம் யாராக இருக்கணும்? ஒரு ஜிமெயில், அதாவது கூகுள் இமெயிலாக அல்லது ஒரு கூகுளுடைய ஒர்க் ஸ்பேஸ் இருக்குது தானே, கூகுளுடைய ஒர்க் ஸ்பேஸ் அக்கௌண்ட்டாக இருக்கணும். ஓகே, ரெண்டாவது அசூராக இருந்தால், அதாவது மைக்ரோசாஃப்டுடைய அசூராக இருந்தால் இந்த இமெயில் கட்டாயம் ஒரு அவுட்லுக் இமெயிலாக, ஒரு மைக்ரோசாஃப்டுடைய அவுட்லுக் இமெயிலாக அல்லது மைக்ரோசாஃப்ட் 365ல் க்ரியேட் பண்ணப்பட்ட ஒரு அக்கௌண்ட்டாக இருக்கணும். ஓகே, அதுவே AWSனு வரும்போது AWSல வந்து இப்போ எந்த ரெக்குவயர்மெண்ட்டும் இல்லை. எனக்கு any of the service provider, அதாவது இமெயில் சர்வீஸ் ப்ரொவைடருடைய இமெயிலை வந்து என்ன செய்யலாம், யூஸ் பண்ணலாம் ஒரு AWS அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ண. அது வந்து ஜிமெயிலாக இருக்கலாம், அல்லது மைக்ரோசாஃப்டுடைய இமெயிலாக இருக்கலாம், அல்லது ஜோஹோ இமெயிலாக இருக்கலாம், எனி ஆஃப் the இமெயிலாக இருக்கலாம். ரெண்டாவது ஃபோன் நம்பர். ஸோ இமெயில் நான் செலக்ட் பண்ணுறேன். இப்போ ரெண்டாவது நாங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் ஃபோன் நம்பர். ஸோ ஃபோன் நம்பரை பற்றி கதைக்கும் போது ஒரு கூகுள் அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ண, அதாவது ஒரு கூகுள் க்ளவுட் அக்கௌண்ட்டு அல்லது ஏதாச்சும் ஒரு க்ளவுட் அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ண ஃபோன் நம்பரானது எதுக்கு பயன்படுத்தப்படும்னா வெரிஃபிகேஷனுக்காக பயன்படுத்தப்படும். எனது வெரிஃபிகேஷனுக்காக பயன்படுத்தப்படும், அக்கௌண்ட் வெரிஃபிகேஷனுக்கு மட்டும்தான். ஓகே, அதாவது அந்த அக்கௌண்ட்டுடைய வெரிஃபிகேஷனுக்காக பயன்படுத்தும். மூன்றாவது வந்து கிரெடிட்டோ டெபிட் கார்டு. கிரெடிட்டோ டெபிட் கார்டு எதுக்கு பயன்படுத்தப்படும்னா பொதுவாக ஐடென்டிட்டி வெரிஃபிகேஷன், அதாவது ஐடென்டிட்டி வெரிஃபிகேஷனுக்காகத்தான் கிரெடிட்டோ டெபிட் கார்டு வந்து பயன்படுத்தப்படும். அதாவது நாங்கள் அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணும்போது எங்களோட கிரெடிட்டோ டெபிட் கார்டு இன்ஃபர்மேஷனை கொடுக்கணும். கொடுக்கும்போது எக்ஸாம்பிள் இதுதான் எங்களோட அக்கௌண்ட் சொல்லுவோமே, இந்த அக்கௌண்ட்லேருந்து அந்த சர்வீஸ் ப்ரொவைடர் $1, $1 வந்து எடுத்துக்கொள்வாங்க. After the account creation, account create ஆகினதுக்கு பிறகு இந்த $1 எங்களோட அக்கௌண்ட்டில் அவங்க என்ன செய்வாங்க, டிபாசிட் பண்ணிடுவாங்க. அதாவது சளி அவங்க வெட்ட மாட்டாங்க. இந்த அக்கௌண்ட் வந்து உண்மையிலேயே ஒரு ஹியூமனுக்கோ அல்லது வந்து ஒரு கம்பெனிக்கோ தான் உரித்தான அக்கௌண்ட்டானு பார்க்குறதுக்காக தான் இந்த $1 அவங்க வெட்டுறாங்க. அதுக்கடுத்து பில்லிங் அட்ரஸ். இது வந்து ஒரு ஆப்ஷனல், அதாவது க்ளவுட் ப்ரொவைடர் அடிப்படையில் இந்த பில்லிங் அட்ரஸுடைய ரெக்குவயர்மெண்ட் வந்து மாறுபடும். அதாவது சிலர் வந்து எங்களுடைய இந்த கிரெடிட் அண்ட் டெபிட் கார்டில் இருக்கிற பில்லிங் அட்ரஸ் இருக்குது தானே, இதை வந்து பில்லிங் அட்ரஸாக எடுத்துக்கொள்வாங்க. சிலர் வந்து கட்டாயம் ஆட் பண்ண சொல்லுவாங்க, அவ்வளோதான். அதாவது எந்த அட்ரஸுக்கு எங்களுக்கு மந்த்லி பில் வரணுமோ அந்த அட்ரஸ் தான் எங்களோட பில்லிங் அட்ரஸ். அதுக்கு அடுத்தது க்ளவுட் ப்ரொவைடர் ட்ரையல் பீரியட். அதாவது நாங்கள் எந்த ஒரு க்ளவுடாக இருந்தாலும், அதாவது மைக்ரோசாஃப்டுடைய க்ளவுடாக இருக்கலாம், கூகுளுடைய க்ளவுடாக இருக்கலாம், அல்லது AWS உடைய க்ளவுடாக இருக்கலாம், இந்த எந்த க்ளவுட் அக்கௌண்ட்டை முதலாவது க்ரியேட் பண்ணினாலும் எனக்கு ஒரு குறிப்பிட்ட லிமிட்டட் பீரியட் டைம் ஒன்று கிடைக்கும். யாராக? ட்ரையல் பீரியடாக கிடைக்கும். அதாவது ட்ரையல் பீரியட்னா இந்த இடத்துல அவங்க எனக்கு என்ன சொல்லுவாங்க, இந்த ட்ரையல் பீரியடில் ஒரு கிரெடிட் தருவாங்க அல்லது ஃப்ரீயான க்ளவுட் ரிசோர்ஸஸை க்ளவுட் ரிசோர்ஸஸை தருவாங்க. இல்லைங்களா? ஃப்ரீ க்ளவுட் ரிசோர்ஸஸ் தருவாங்க, இல்லாட்டி வந்து கிரெடிட் தருவாங்க. அது க்ளவுட் அடிப்படையில் இந்த தர கிரெடிட் ஓ ஃப்ரீ க்ளவுட் ரிசோர்ஸஸ் வந்து மாறுபடும். இது ஏன் தராங்கன்னா, அவங்களுடைய க்ளவுடோட நாங்கள் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காகவும் அவங்களோட க்ளவுட்ல இருக்கிற சர்வீசஸை நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காகவும் அந்த க்ளவுட் வெண்டர் எங்களை ஊக்குவிப்பதற்காக, அதாவது எங்களுக்கு வந்து ஒரு வேலை செய்கிறதுக்கான ஒரு ஊக்குவிப்பு தொகை மாதிரி இந்த விஷயம் தரப்படுது. ஓகே, அதுக்கு அடுத்தது compare between cloud providers trial period. நான் சொன்னேன் இந்த க்ளவுட் ப்ரொவைடர்ஸுடைய ட்ரையல் பீரியட் வந்து ப்ரொவைடர் அடிப்படையில் மாறுபடும் அப்படின்னு சொன்னேன். இதுவே AWS ஆக இருந்தால் எனக்கு 12 months trial period கிடைக்கும். அதோட 25+ ஆல்வேஸ் ஃப்ரீ ரிசோர்ஸஸ் வந்து கிடைக்கும். ஓகே, இதற்கான ரிசோர்ஸஸ் அண்ட் என்னென்ன ரிசோர்ஸஸ் வந்து இந்த ட்ரையல் பீரியட்லுக்கு இன்க்ளூட் ஆகுன்ற டீட்டெயில்ஸை வந்து AWS உடைய டாக்குமெண்டேஷன் பேஜில் பார்த்துக்கொள்ளலாம். அது அசூராக இருந்தால் எனக்கு 30 days அசூருடைய ஒரு ஃப்ரீ $200 சப்ஸ்கிரிப்ஷன் ஒன்று கிடைக்கும். அண்ட் 12 மந்த்ஸுக்கு 25+ ஃப்ரீ அசூர் சர்வீசஸ் வந்து எனக்கு கிடைக்கும். கூகுளாக இருந்துச்சுன்னு சொன்னால் அவங்க வெறும் 19 days தான் தருவாங்க எனக்கு என்னதாக ட்ரையல் பீரியடாக. அதில் $300 கிரெடிட்டும் கிடைக்கும். ஓகே, அசூர் $200 கிரெடிட், கூகுள் வந்து $300 கிரெடிட். ஸோ இந்த $300 கிரெடிட்டை வந்து நாங்கள் இந்த 19 டேஸுக்குள்ளே என்ன செய்யணும், யூஸ் பண்ணணும். ஸோ இந்த 19 டேஸுக்கு மேலே போனுச்சுன்னு சொன்னால் இந்த $300 கிரெடிட் வந்து ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யப்படும், அந்த க்ளவுட் அக்கௌண்ட்டில் ரிமூவ் ஆக்கப்படும் கூகுளில். அண்ட் 90 நாளைக்குள்ளே அந்த கிரெடிட் நாங்கள் பயன்படுத்தினாலும் அதன் பிறகு செலவழிக்கிற ஒவ்வொரு டாலருக்கும் நாங்கள் என்ன செய்யணும், பில் கட்டணும். அசூர்லேயும் அப்படி தான். இந்த 30 days credit வந்து என்னது, 30 days $200 credit வந்து 30 டேஸில் எக்ஸ்பயர் ஆகிடும். 30 டேஸுக்குள்ளே அதை பயன்படுத்தினா நாங்கள் என்ன செய்யணும், சல்லி கட்டணும் எடிஷனில் வர ஒவ்வொரு டாலருக்கும். அதுக்கடுத்து AWS ஆக இருந்துச்சுன்னா AWSல இந்த எந்த விதமான ஒன்றும் இல்லை. AWS க்ளவுடில் ப்ளே பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த ஒரு விஷயத்துக்குனால. ஏன்னா இங்கே கிரெடிட் ஒன்று இல்லை. நாங்கள் ஃப்ரீ ரிசோர்ஸஸ்க்கு மேலே, அதான் அவங்க தர்றாங்க இந்த 25 ஃப்ரீ ரிசோர்ஸஸ், இதுக்கு மேலே ஏதாவது ஒரு ரிசோர்ஸை பயன்படுத்தினா கட்டாயம் எங்கட சல்லி வெட்டும் அண்ட் மந்த்லி பில் ஒன்று ஆட் ஆகும். ஃப்ரீ கிரெடிட், அதான் நான் சொன்னேன் யூசேஜ் பேஸ்ட் ஃப்ரீ கிரெடிட்னா யார்கிட்ட இருக்கும், AWSல இருக்கும். ஸோ அதான் நான் மேலே சொன்னது. ரெண்டாவது, இங்கே 30 டேஸுக்கு அசூரில் $200 என்ன கிடைக்கும், ஃப்ரீ கிரெடிட் கிடைக்கும். அதுவே கூகுளாக இருந்தால் $300 கிடைக்கும் 90 டேஸுக்கு. ஓகே, ஆல்வேஸ் ஃப்ரீ சர்வீசஸ் அப்படின்னு ஒரு சர்வீஸ் இருக்குது. அதாவது எல்லா க்ளவுட் ப்ரொவைடரும் ஆல்வேஸ் ஃப்ரீ சர்வீசஸ் அப்படின்னு சொல்லி சில சர்வீசஸை தராங்க. பட் இது ஒரு வகையான ட்ரிக் தான். அதாவது எல்லா சர்வீசஸும் எப்பயுமே ஆல்வேஸ் ஃப்ரீ இல்லை. அந்த சர்வீஸ்க்கு ஒரு 1 மந்த்துக்கு ஒரு குறிப்பிட்ட ஃப்ரீ பீரியட் தருவாங்க. அந்த பீரியடுக்கு மேலே யூஸ் பண்ணால் பே பண்ணணும். ஓகே, ஸோ இது வந்து நம்மளோட பிஸ்னஸில் க்ளவுடை நோக்கி ஆக்களை இழுக்கிறதுக்கு அவங்க யூஸ் பண்ணுறது தான் always free services. But not always free. எப்பயுமே க்ளவுட் ரிலேட்டட் விஷயங்கள் செய்யும் போது இன்டர்நெட்லேயோ அல்லது வேறு AI மாதிரி பிளாட்ஃபார்ம்ஸை யூஸ் பண்ணியோ என்ன செய்யுங்க, ஒரு ரிசர்ச் ஒன்று பண்ணுங்கள். ஒரு சர்வீஸை யூஸ் பண்ணக்குள்ள அந்த பில்லிங் எப்படி மாறும், அது பேயபிளாக, அது ஃப்ரீயாண்டு. ஸோ it's எப்பயுமே ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு மெத்தட். அதுக்கு அடுத்தது Root account, super admin account. So cloud account ஒன்று சைன் அப் பண்ணும்போது அடுத்த வார கொஷின் தான் அக்கௌண்ட் இல்லையா? அதாவது யார் இந்த root account, super admin account? அதாவது நீங்கள் ஒரு சைன் அப் பண்ணுறீங்க ஒரு கூகுள் க்ளவுடையோ, அதாவது ஒரு GCPயோ, அல்லது ஒரு Azure க்ளவுடையோ, அல்லது ஒரு AWS க்ளவுடையோ நீங்கள் வந்து என்ன செய்றீங்க? சைன் அப் பண்ணுறீங்க. ஸோ சைன் அப்னு சொல்கிறது வந்து அக்கௌண்ட்டை முதலாவது க்ரியேட் பண்ணுற ப்ராசஸ். முதல் அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணுற, க்ளவுடில் முதல் அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணுறது. ஸோ இப்போ சைன் அப் பண்ணும்போது நாங்கள் என்ன செய்வோம்? மைக்ரோசாஃப்டாக இருந்துச்சுன்னா அவரோட ஒரு இமெயிலை கொடுப்போம் இல்லையா? GCPயாக இருந்துச்சுன்னா கூகுள் இமெயில் ஒன்று கொடுப்போம். AWSனா எனி ஆஃப் the email. இப்படி கொடுத்துக்கோல இந்த இமெயிலை யூஸ் பண்ணி இந்த க்ளவுட் இருக்குது தானே, தன்னுடைய ஃபர்ஸ்ட் க்ளவுட் யூஸ் அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணும். யூஸ் அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணும். இந்த யூஸ் அக்கௌண்ட் ஆட்டோமேட்டிக்காக க்ரியேட் பண்ணப்படும். இந்த யூஸ் அக்கௌண்ட் ஆட்டோமேட்டிக்காக க்ரியேட் பண்ணப்படும். இப்படி நாங்கள் சைன் அப் பண்ணுற இமெயிலை வச்சு ஆட்டோமேட்டிக்காக க்ரியேட் பண்ணப்படுற க்ளவுட் அக்கௌண்ட் ஆனது தான் யாருன்னு சொல்லப்படும்? இந்த ரூட் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லப்படும். ஓகே, இந்த ரூட் அக்கௌண்ட்டோட மிக்க மிக்க கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த ரூட் அக்கௌண்ட்டில் வந்து நிறைய பெர்மிஷன்ஸ் இருக்குது. அதாவது அன்ரெஸ்ட்ரிக்டட் பெர்மிஷன் சொல்லுவோம். அவ்வளோ பெர்மிஷன் இந்த ரூட் அக்கௌண்ட்டுக்கு கீழே இருக்குது. ஸோ இந்த ரூட் அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணதுக்கு பிறகு, இனிஷியல் செட்டப்ஸை க்ளவுடில் செஞ்சதுக்கு பிறகு இந்த ரூட் அக்கௌண்ட்லேருந்து சைன் அவுட் ஆயிடணும். அதன் பிறகு நாங்கள் இந்த ரூட் அக்கௌண்ட்டை பயன்படுத்தி க்ரியேட் பண்ண மற்ற அட்மின் அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணி தான் க்ளவுடோட ஒர்க் பண்ணணும். ஏன்னா இந்த ரூட் அக்கௌண்ட்டுடைய கிரெடென்ஷியல்ஸ் யார்கிட்ட சரி லீக் ஆகிச்சுன்னு சொன்னால் என்ன நடக்கும்? பெரிய ஒரு செக்யூரிட்டி ரிஸ்க் ஏற்படும் அந்த கம்பெனிக்கோ அல்லது அந்த க்ளவுட் அக்கௌண்ட்டுக்கோ. சூப்பர் அட்மின் அல்லது ரூட் அக்கௌண்ட்டை நாங்கள் பயன்படுத்தும் போது நாங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய பெஸ்ட் ப்ராக்டிசஸ் என்னென்னு பார்ப்போம். முதலாவது, ஸோ இந்த அக்கௌண்ட்டை வந்து நாங்கள் ஒரு இனிஷியல் செட்டப்புக்கு மட்டும் தான் பயன்படுத்தணும். அதாவது ஒரு க்ளவுட் அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணணும். முதலாவது ஸ்டெப், ஒரு க்ளவுட் அக்கௌண்ட்டை வந்து க்ரியேட் பண்ணணும். க்ரியேட் பண்ணுறதுக்காக இதை பயன்படுத்துவோம். அண்ட் எங்களோட பில்லிங் ப்ரொஃபைல்ஸை செட் பண்ணுறதுக்காக, பில்லிங் ப்ரொஃபைலை செட் பண்ணுறதுக்காக மூணாவது, இது ரெண்டாவது. அதுக்கு அடுத்தது வந்து முதல் ஃபர்ஸ்ட் அட்மின் யூஸரை க்ரியேட் பண்ணுறதுக்காக, அட்மின் யூஸரை க்ரியேட் பண்ணுறதுக்காக இந்த முதல் மூன்று விஷயத்தை செஞ்சதுக்கு பிறகு அந்த அக்கௌண்ட்டில் சைன் அவுட் ஆகிடணும். சைன் அவுட் ஆகிட்டு இந்த அட்மின் யூசர் அக்கௌண்ட்டால் லாகின் ஆகி தான் மற்ற கன்ஃபிகரேஷன்ஸ் எல்லாத்தையுமே பண்ணணும். ஏன் அந்த அக்கௌண்ட்டில் கிரெடென்ஷியல்ஸ் வெளியில் லீக் ஆகிச்சுன்னா பெரிய செக்யூரிட்டி ரிஸ்க் வந்து ஏற்படும். ஓகே, ரெண்டாவது அந்த பெஸ்ட் ப்ராக்டிஸாக நாங்கள் சொல்லலாம். அந்த ரூட் அக்கௌண்ட்டில் கட்டாயம் மல்டி ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன் MFA enable பண்ணணும். இதை வந்து 2FA two factor authentication சொல்லுவோம். எக்ஸ்ட்ரா லேயர் ஆஃப் செக்யூரிட்டி. இதை பற்றி நான் சொன்னேன் கதை. ஓகே, அதை எனேபிள் பண்ணியிருக்கணும். மூன்றாவது, ஏதாவது ஒரு ரிகவரி ஆப்ஷன் வந்து ரிகவரி ஆப்ஷனை வந்து அந்த ரூட் அக்கௌண்ட்டோட அசோசியேட் பண்ணியிருக்கணும். அது ஒரு ஃபோன் நம்பராக இருக்கலாம். அது என்னவாக இருக்கலாம்? ஒரு ஃபோன் நம்பராக இருக்கலாம், அல்லது அது இன்னும் ஒரு இமெயிலாக இருக்கலாம். ஏன் இந்த ரிகவரி ஆப்ஷன் உதவி பண்ணுதுன்னா, சப்போஸ் இந்த ரூட் அக்கௌண்ட்டுடைய பாஸ்வேர்டு வந்து மறந்து போயிட்டுனாலோ, அது அந்த அக்கௌண்ட் லொக் ஆகினாலோ, இந்த இந்த ரிகவரி அக்கௌண்ட்டை பயன்படுத்தி அதை ரிகவர் பண்ணி கொள்ளலாம். ஓகே, நாலாவது monitor and alert on root account usage. எப்பயுமே நாங்கள் ஒரு அலர்ட் சர்வீசஸ், ஒவ்வொரு க்ளவுட்லையும் ஒவ்வொரு அலர்ட் சர்வீஸ் இருக்குது. இந்த அலர்ட் சர்வீசஸை வந்து எனேபிள் பண்ணுறதன் மூலம் இந்த ரூட் அக்கௌண்ட்டில் நடக்கிற ஆக்டிவிட்டீஸை வந்து மானிட்டர் பண்ணணும் day to day. Because day to day இதை மானிட்டர் பண்ணுறதுனால இந்த ரூட் அக்கௌண்ட் என்னென்ன சேஞ்சஸ் செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். Because இவருக்கு அன்ரெஸ்ட்ரிக்டட் எக்ஸஸ் இருக்குன்னு நான் சொன்னேன். அதனால் அதுக்கு அடுத்தது இது தவிர இன்னொரு பாயிண்ட் ஒன்று இருக்குது. அந்த பாயிண்ட் வந்து என்னென்னா, நாங்கள் வந்து ஏன் ரூட் அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணி எல்லா ஆப்ரேஷன்ஸும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த ரூட் அக்கௌண்ட் வந்து ஒரு காமன் அக்கௌண்ட். யாருக்கான காமன் அக்கௌண்ட்? ஆர்கனைசேஷனுக்கான காமன் அக்கௌண்ட், அதாவது அந்த கம்பெனி அல்லது வந்து கிளவுட் அக்கௌண்ட்டுக்கான காமன் அக்கௌண்ட். ஸோ இந்த அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணி நாங்கள் ஏதாச்சும் ஒரு சேஞ்சஸ் செஞ்சோன்னு சொன்னால் நாங்கள் என்ன செய்யணும்? சேஞ்சஸ் செய்யணும்னு சொன்னால் நாங்கள் அந்த சேஞ்சஸை எந்த யூஸர் செஞ்சாலும் எங்களுக்கு தெரியாமல் போயிடும். அதாவது யார் லொகின் ஆகினார், யார் செஞ்சாலும் தெரியாமல் போயிடும். இப்போ எக்ஸாம்பிள் x.com இப்படின்னு ஒரு யூசர் அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா, இது x.comல ஒரு ஆள் லொகின் ஆகி ஒரு சேஞ்சஸ் செஞ்சாங்கன்னா இது யார் செஞ்சான்னு தெரியாது இல்லையா? ஆனால் இதுவே நான் இந்த ஒரு யூசரை க்ரியேட் பண்ணுறேன், user1.x1@x.com. So இவர் வந்து ஒரு லொகின் ஆகி செஞ்சாருன்னா இந்த யூசர் எக்ஸ் தான் வந்து சேஞ்சஸ் செஞ்சாருன்னா ஆக்டிவிட்டி மானிட்டரில் வந்து பார்த்துக்கொள்ளலாம். ஓகே, ஸோ இதனால தான் நாங்கள் வந்து அடுத்த ஒரு விஷயம் இந்த அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுறோம். அதாவது ரூட் அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணி சேஞ்சஸ் செய்யும்போது ரூட் அட்மின் செஞ்சது தான் இருக்கும், எந்த யூசர் பர்டிகுலராக செஞ்சேன்னு சொல்லி எனக்கு அதை கண்டுபிடிக்க முடியாது. கூல். அதுக்கு அடுத்தது இன்னொரு சின்ன ஒரு பாயிண்ட் ஒன்று டிஸ்கஸ் பண்ணணும் உங்களோட. நாங்கள் ரூட் அக்கௌண்ட்ஸை க்ரியேட் பண்ணும்போது எப்பயுமே ஒரே ஒரு ரூட் அக்கௌண்ட் தான் க்ரியேட் ஆகும். ஓகே, மல்டிபிள் ரூட் அக்கௌண்ட்ஸை வந்து நாங்கள் க்ரியேட் பண்ண not recommend. Okay, not recommend. Same permission என்ன காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணலாம், அதே பெர்மிஷன்ஸை ரிப்ளிகேட் பண்ணால் ரூட் பெர்மிஷன் கிடைக்கும். பட் அதை நான் செய்ய மாட்டேன். ஏன்? ரூட் அக்கௌண்ட் எப்பயுமே ஒரே ஒரு அக்கௌண்ட், நானே தான் கூலி, நானே தான் முதலாளி, அதை மாதிரி ஒரு கன்செப்ட் தான் ரூட் அக்கௌண்ட். ஒரே ஒரு ஆள் தான் இருப்பார். Okay, cool. Thank you guys.